தமிழகத்தின் துணை முதலமைச்சர் உதயநிதியை சீண்டிய தமிழக வெற்றி கழகத்தினர், அதற்கு உதயநிதி செய்த செயல் அப்படின்ட்டு ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலின் இப்போ பொறுப்புல இருக்காரு. இதுக்கு திமுகவினர் மட்டும்தான் கொண்டாட்டத்துல இருக்காங்களே தவிர மத்த எல்லாருமே உதயநிதி மேலையும் திமுக மேலையும் விமர்சனங்கள் வைக்கிறாங்க. இதுக்கிடையில தமிழக வெற்றி கழகத்தினர் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, லியோ படத்தோட சக்சஸ் மீட்ல தளபதி ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லி இருப்பாரு. அந்த குட்டி ஸ்டோரி என்ன அப்படின்னா, அப்பா பையனுக்கான ஒரு குட்டி ஸ்டோரி. சோ தளபதி சொன்ன அந்த குட்டி ஸ்டோரியை வச்சு தமிழக வெற்றி கழகத்தினர் உதயநிதியை ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த திமுகவினரும் சரி, திமுகவோட இளைஞரணியும் சரி கொந்தளிச்சு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அப்படி ட்ரோல் பண்ண விஷயங்களை உதயநிதியோட கவனத்துக்கும் கொண்டு போயிருக்காங்க. சோ தமிழக வெற்றி கழகத்தினரை சும்மா விடக்கூடாது, இவங்களை ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு உதயநிதி கிட்ட திமுகவினர் சொன்னதாகவும் ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. ஆனா உதயநிதி யாருமே எதுவுமே பண்ண வேணாம், இந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாராம். அதுக்கப்புறம் தான் ஒரு பிரஸ் மீட்ல உதயநிதி பேசியிருந்தாரு. என்ன அப்படின்னா, நான் துணை முதல்வர் ஆனதுக்கு விமர்சனங்கள் எதிர்ப்புகள் வந்துகிட்டு இருக்கு, அது எல்லாத்துக்குமே என்னோட செயல்பாட்டால பதிலடி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. சோ உதயநிதி பேசினது தமிழக வெற்றி கழகத்தினர் குறி வச்சுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் போய்கிட்டு இருக்கு. ஓகே நண்பா, இந்த ஒரு நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.